ஓடி வாடா.
என்னம்மா என்னாச்சா?
என் வயிறுலாம் எரியுது பாரு, என் ரத்தம்லாம் கொதிக்குது பாரு, எங்களா பதறது பாரு.
என்ன என்னாச்சுமா?
நானா விதி இல்லாத பொண்ணா, நானா கதி இல்லாத பொண்ணா?
என்னாச்சா? ஆ
அம்மா எப்படி வந்து எப்படி வந்து எப்படி பேர் எடுத்து டேய் இன்னைக்கு எட்டு சீரழிஞ்ச மாதிரி இந்த ஆம்பளை எப்படி என் வீட்டு வாசல்ல கால் எடுத்து வச்சானோ அந்த ஆம்பளை நினைச்சு நான் மெழுகா உருகின்னு இருக்கிறேன்.
என்ன? ஆ ஆ
போனா போன இடம் வந்தா வந்த இடம் இருக்கிறா.
ஆ
டேய் அந்த ஆளு எனக்கு ரொம்ப கோபமாக்குறேன். அவருக்கு நான் பேசவே மாட்டேன்.
மூச்சு விட்டு பேசு, கத்தி கிடக்காத சொல்லு.
என் வயிற்று சொல்ற பையன், என் வயிற்று சொல்லுடா.
ஆ ஆ நேற்றுனா ராவா குச்சி நேற்று
என்னப்பா அந்த வார்த்தை பொம்பளைங்க குடிப்பாங்களா? சி, எனக்கு அதெல்லாம் பிடிக்க பிடிக்காது.
எந்த காலத்துல?
டேய் அந்த ஆம்பளை வந்தானா வீட்டை சேர்க்கவே கூடாது.
ஆ சரிம்மா. ஆ சரி.
நீ ஒரு பெருமான் இல்லை, நான் ஒரு பெருமான் நினைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
டேய் என்ன மாதிரி நீ பேசுறது தெரிஞ்சிச்சு இந்த பையா அப்படியே நீக்கி விடுவோம்.
ஓ ஆ ஆ நான் அப்படியே விட்டுருவேன்.
நீக்கி ஒரே சொருவு தான் அரண்மனை வேலை விட்டு சொன்ன அப்படியே இல்லை.
வேலையை வேலையா
என் மனவை பார்த்து பத்து நாள் ஆகுது. ஒரு நிமிஷம் விட்டு எடுப்பீங்க
மாட்டா. அப்படியே அப்படியே பத்திரி தெய்வம்.
பத்து நாளா என் முகத்தை
பார்க்கல, நானும் அவளை பார்க்கல.
எப்படி என் மீது கோபமா தான் இருப்பா.
இப்போ போய் நேராக பேசினா பேச மாட்டான். அவ கோவக்காரி.
அவ அவ நான் பேசுனா
முதல்ல இந்த குண்டான பார்க்கணும். ஏ குண்டா, ஏ உருண்டா, அட சாயே.
டேய் பேச மாட்டியா? ஏன் ஏன்?
பேச மாட்டேங்க. எஜமா நீங்க வந்து பத்து நாள் ஆகுதான்.
ஆ
அம்மா உங்க மேல ரொம்ப ரொம்ப கோவத்துல இருக்காங்க.
ஆ
அவர் வந்தாருன்னா நானும் பேச மாட்டேன், நீயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓஹோ, டேய் பத்து நாளா நான் வராதனால என் கூட பேசணும்னு சொல்லிட்டேனா?
நானும் பேச மாட்டேன். ஆ ஆமா
அதனால நீ பேசாகிறியா பைத்தியக்காரா? அம்மா நாள் பேசியிருந்தாங்க வாடாங்க.
ஆ
உண்மையை சொல்றா, கோவம் நியாயமான கோவம் தான்.
ஆமா எஜமா.
ஒரு நிமிஷம் விட்டு
ஆ ஆ
என்னை விட்டு பிரிய மாட்டான். அப்படியே பத்து நாளாக என் முகத்தை பார்க்கல அப்படின்னு கோவம் வரத்தான் செய்யும்.
ஆ கோமா இருக்கிறாங்க.
கோபத்தை மட்டும் பேசணுமே.
ஆ அதானே.
அவ குணத்தை பார்த்தியா?
எந்த அளவுக்கு பாசமா இருக்கிறோ அந்த அளவுக்கு கோவம் வருது.
ஆ ஆமா எஜமா.
பாசம் இருக்கிற கோவம் வந்து
ஆ சரி.
சரியா வந்துட்டுல போய் பேசினா பேசுவா.
ஆமா சத்தியமா அம்மா பேச மாட்டாங்க.
பேசுவா.
உங்களால மஞ்சா பாத்துக்க போவோம் பாருங்க.
பேச வைக்கிறேன் பாரு. இப்போ
ஆ
அண்ணா
பேசாதிரி அம்மா, பேசாதிரி.
அண்ணா உங்களை காதலோட வந்திருக்கேன்.
உனக்கு நான் குச்சி முட்டாய குறி ரொட்டி வாங்கி தரேன், பேசாதிரி.
பூமி மாடுக்காரன் பாரு. இப்போ அவளை எங்கே கை வச்சா எப்படி சமாதானம் ஆகும் எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா வாழ்க்கையில இந்த பிரிவில் நான் முடிஞ்ச இனிமேல் சத்தியமா அவள் யார் எதுக்கு யாரும் புரிஞ்சுக்க முடியாதா? பாரு இப்போ எப்படி என்னை கட்டி பிடிக்க போறா பாரு.
வாணா அம்மா,
இப்போ
சொல்றது கேளு. வாணா எப்படா எப்படா வாணா. நீ தொடாதே, நீ தொட்டால் தீ மணக்கும், தொடாமல் பீ.
ஏண்டா
வாரி தின்னுட்டு வந்துடுறேன் போய்.
சாகவே நான் சாமி என் பக்கத்துல இருக்கும் போது கை தூக்கி பாடம் பாடான்னு கேச பேசாத.
ஏன்னா ஏன்னா ஆ எந்த நாத்தடிக்குது அவங்களுக்கு தான் செண்டு வாசனை வருது.
அடப்பா இப்படி நாத்தம். டேய் போட பைத்தியக்காரா. என்ன
அனுப்பி வருவேன். வீட்டு வாயற்படியில மனோன்மன் குரல் கொடுப்பேன்.
என் குரலை கட்டுவனே அத்தான் என்று ஓடி வந்து என்னை கண்டுபிடிச்சுவா. மனோ மனோ சொல்றேன், திரும்ப கூட பார்க்க மாட்டேனாலே. சரி சரி, இன்னொரு முறை முயற்சி செய்து பார்க்கிறேன்.
ஹேய்!
பத்து நாள் என்ன அந்த ஆம்பளை
என்ன மனோ, என் மீது உள்ள கோவமா? இந்த அளவு நீ கோவமா இருக்கு மனோ.
பார்த்தது கிடையாது. நிலவு
என்னடி கோபம்
மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாயெரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. மலருக்கு என் கோபம் முள்ளாய் மாறியது. மனோ மனோ
என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. ஆ, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாயெரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. முள்ளாய் மாறியது.
மனோ
சொல்றேன் சொல்றேன்.
நான் பேசாதீங்க.
ஏப்பா ஏப்பா பேசுறீங்க?
இந்த பக்கம் போச்சுல, அந்த பக்கம் போச்சுல, மாறி மாறி
ஓ சும்மா இருக்கணா
ஆறு என்ன
மணி நாலு மணி வரை தெரியுதுடா.
மனோ,
என் மீது தவறு தான்.
பத்து நாளா உன்னை பார்க்க வராத தவறு தான்.
அதனால
உன்னை விட்டு என்ன போக சொன்ன.
நான் எங்க போவேன்? எனக்கு திரும்பி பாரு சொல்லலாம்.
உன்னை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏன்
முகத்துல முகத்து எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஏன்டி இப்படி பேசுற?
உன் நயல் கூட என் மேல டச் ஆகக்கூடாது.
அப்படி சொல்லாதடி.
இந்த பார், நீ தொட்டால் எனக்கு கம்பளி பிடிச்சி ஓட்டுற மாதிரி இருக்குது.
ஆ, நான் தொட்டா உனக்கு கம்யூனிஸ்ட் யார் மாதிரி இருக்குதா? இவ்வளோ காலமா நீ சொல்லலையே என்ன?
ஆ ஏய் திரும்படி தயவுசெய்து சொல்றேன்டி, உன்னை விட்டு எனக்கு யாரும் கிடையாது.
ஏ போடா போடான்ட்டு போயிடுற.
போ, இது போ, போடவா போடவா?
போடான்னா சூத்தம் பண்ணு போயண்டா உள்ள. நீ சிரிச்சா கூட அப்படியே சூத்து வாயெல்லாம் எரியுது பாரு.
பெரியப்பா கோவமாக பெரியப்பா, எனக்கு இதை சேர்த்து வை பெரியப்பா.
சேர்த்து வைக்கிறதா?
ஆ
டாபரே
ம், அவனை கூப்பிட்டு சேர்த்து வைப்பான்.
மனோ மனோ மனோ, என்ன புரிஞ்சுக்க மனோ.
மனோ சரி, உன்னை விட்டு நான் போனோம்
ஆ, உன்னை விட்டு போனவன தானே?
ஆமா,
சரி, உன்னை
ஒரே முறை.
கடைசி முறையா என்னை பாரு, நான் போயிடுறேன், கண்டிப்பா போயிடுறேன்.
பார்த்தா போயிடுவியா? பாவி, என்ன கோல வெள்ளை வெஸ்டி வெள்ளை சட்டை வெள்ளை துண்டு மழை கோலத்துல வந்து நிக்கிறீ.
ஐயோயோ,
இதுக்கு தான் பாரு பாருன்னு சொன்னியா?
பத்து நாளா வராதனால தலை கோவமாகறேன்.
என் வயிறு எரியுதுடா பாவி.
இன்னும் இந்த விஷயம் தெரிஞ்சு இருந்தாலும் கோவப்பட போறியா? மனோ மனோ நான் சொல்ற விஷயம் பொறுமை கேளு.
போக முடியாது, பதட்ட முடியாது. அதாவது பெண்ணுக்கு அழகு பொறுமை தான். சரிதானா? எனக்கு எனக்கு
என்ன உனக்கு பேதி பிடிங்கிச்சு என்ன? ம், என்ன எனக்கு எனக்கு நீங்கள் படக்குன்னு போடு.
மனோ எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
ஐயோ, என் தலையில பெரிய இடியே விழுந்துருச்சு.
ஏய்
உன்னை எப்படிலாம் என் மனசுல நினைச்சிருந்தேன்னு,
மனோ மனோ
என்னுடைய மனக்கொட்டை எல்லாம் மண் கொட்டியாகி இடிந்து விட்டது. நான் படிச்சு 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 சொன்னேனேடா, நான் தேவடியாடா என் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொன்ன பேச்சு நீ கேட்டியா?
சாவு மாலை அடிக்கிறாமா?
இந்த பாவி மனசுல ஆசைய வச்சுட்டு இன்னைக்கு அவ கழுத்துல போய் தாலி கட்டிட்டு வந்து தைரியமா சொல்றியே. இன்னைக்கு நான் போடு புலம்பு விட்டுட்டு எப்ப எங்களை தேவடி ஆடு சுத்திக்கின்னு பத்து பேர் பாத்துக்கின்னு
யாவும்
அப்படி நெடுக்கு போடும்.
சாவு மாலை
நல்லா
போவா.
வா வா.
வாங்கு போ, துட்டு அப்புறமா வாங்க.
நான் வாங்க போ. நீ வா.
ஏ வாரி அடியே குத்து புடுறியே, இரநூறு ரூபாய்க்கு மேல கொடுக்கறது கிடையாது. போ, முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் எடுத்து போறேன். ஓனரா? ஓனர் தான்.
ஓனர் தான்
இரநூறு ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் கிடையாது.
பெட்ரோல் பங்க் இருந்தாலும் இப்போ மாற்றி எடுத்து வர்றாரு.
அம்மா எனக்கு பாலாறு பொங்குது. அம்மா எனக்கு பாலாறு பொங்குது. அங்க பார்த்தவங்க அம்மா எனக்கு சுருட்ட புளிய மரம். அம்மா எனக்கு சுருட்ட புளிய மரம். நான் பிறந்த கோட்டையில இந்த பாவிக்கு சூதாட வந்தவம்மா. அம்மா நான் சூதாடி வீடு வந்தேன். அம்மா நான் சூதாடி வீடு வந்தேன். பாவிக்கு சொட்டு தண்ணி.
எப்படி போனாலும் போறியப்பா, எப்படி போனாலும் போறியப்பா, எங்க ஐயா போட்டி சாமி, எங்க ஐயப்பா, எங்க ஐயா போட்டி சாமி.
அதை கொடுங்கடா மொத.
சுபாஜியம் உன்னா சுபாஜியம்.
ஆ ஆ
யார் பேர் சொல்ல வேண்டாம். ஆலடி தடுத்தார் மன்ற உரிமையாளர் எஸ் குமரன் அவர்கள் செத்து சிவலப்படுகிறார்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க பெரியப்பா பெட்டிக்காரு வெறும் நூத்தி ஆறு ரூபாய் கொடுக்கிறார்.
ஆறு தரம் சவர ஒரு ஓனர் நான் கேட்டு போறேன்.
மச்சான் மட்டும் ஏன் அடிச்சான்னு கேக்குறடா டேய்.
பத்து மாசம் கல்யாணம் வச்சுக்கிறியா?
நான் தான்
இன்னும் மூணு லட்சம் கேட்டுக்கிறியா? ஏழுன்னு ஆறரை லட்சம் ரூபாய் வாங்கி
ஓ
நீட்டா
கேக்குறப்ப வாரி வாரி குத்து முடுறீங்க.
ஏய், உன்னை ஐம்பத்தெட்டு கல்யாணம் பண்ணுவா அவனை ஏற்கனவே தான் வச்சுன்னு.
என்னமா
அதான் ஓடி போச்சு. அது விட இன்னொரு மூணு செத்து
செத்துரு
யாரு? நான் தானே கல்யாணம் பண்ணி போறேன்.
செத்துரு.
ஆமா எனக்கு பம்பு புளிய மரம்.
என்னம்மா எப்பமா செத்துட்டாரு உன் காதலன்?
ஆமா எனக்கு பம்பே புளிய மரம்.
இந்த பாவிக்கு பந்தாடா வீடு வந்தா, அவனை பந்தாடி வீடு வந்தா, அவனை பந்தாடி வீடு வந்தா. இந்த பாவிக்கு பச்சை தண்ணி.
அப்ப யார் ராஜா வருவாரு?
என்ன பண்ணலாமாம்மா?
எனக்கு தெரியாதப்பா, நீ
கம்முன்னுறா.
நான் நாளைக்கு வரே மாட்டேன், சத்தியமா வரமாட்டேன்.
இரநூறுபா கூட மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு.
அவளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபா கூலி, பதினஞ்சாயிரம் அவளுக்கு அட்வான்ஸ் அட்வான்ஸ்.
ஏழு லட்சத்தி பத்து ரூபா. ரெண்டாயிரம் ரூபாய் சீடு காட்டுறேன்.
அதனால தான் வாங்கினான் ஜாட்டியில் ஓத.
இரநூறுபா நீ வாங்கி போற. இது என்னடா
வாங்கிடா, தப்பு இல்லடா.
அடிச்சாலும் பாவமாகுது, அடிக்கலாம்.
அம்மா எனக்கு கண்ணதாசக்கார குடி.
அம்மா
அம்மா எனக்கு கண்ணதாசே காரைக்குடி. இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களா, அம்மா பன்னெண்டு மணி ஆச்சுனா என் பேரை சொல்லி ஊத்தி குடுங்கிற ராஜா.
நான் எத்தனையோ கம்பெனி ஒப்பாரி வச்சு நான் பாத்துக்கிறேன்ப்பா. இந்த கம்பெனியில் நீ ஒப்பாரி வைக்க
கண்ணதாஸ் காரை குடி.
டான்ஸ் போட்டுக்கினா
ஆ சரி வாடி அம்மா.
வலி தாங்காத பொண்ணுடா பாவியே.
ஆ சரி வாடி செல்லம்.
அதாவது உன் கோவம் நியாயமான கோவம் தான்.
ஏன் ஏஜமா உன்ன நீ சாவல?
நான் சாவல.
அவர் சாவுல நீ பொட்ட.
ஆனா நான் திருமணம் செய்துக்கிட்டேன் தான். நான் ஏன் திருமணம் செய்துக்கிட்டேன்னா என்
தந்தைக்காகவே திருமணம் செய்துக்கிட்டேன்.
மாமாக்காக தான்.
ஏன்னா நான் அந்த என் தந்தை சொல்லிட்டாங்க, என்னை தேங்க அதாவது நிச்சயம் பண்ணிட்டாங்க.
திருமணமே செய்யலாம். உயிரோடு இருக்க சொல்லி அவளோ பே பேரரசர்.
நான் சிற்றரசன். அதனால அதனால நான் என்ன சொல்றேன்னா, எங்க அப்பா வார்த்தை மீறு மீறாம
தாலி கட்டிட்டேன். ஆனா ஒண்ணு தாலி கட்டின தவிர என் சுண்டு வரோட
மேல படல.
எனக்கு ஏதோ தெரிஞ்சா தெரியாமல எவ கழுத்துல போய் தாலி கட்டுறது எனக்கு உண்மையை ஒத்துக்கிறதுனால உங்களை நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்த நல்லா கேட்டுங்க, உங்களை நம்பி என் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேன்.
என்னம்மா
அதனால உங்களை நான் மலை போல நம்புறேங்க.
உன் நம்பிக்கை வீண் போவாது.
இனி ஒரு நிமிஷம் கூட என்னை விட்டு நீங்க
உன்னை விட்டு போக மாட்டேன் மனோ.
உன்னை பார்க்கணும்.
பிரிஞ்சேன்னு தெரிஞ்சிச்சு. அப்படி இப்படி நான் கேள்விப்பட்டேன். உங்க அம்மால நடு ரோட்ல நிக்க வச்சு அறுத்து போட்டுருவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
மாமாமா
அடுத்து என்னன்னு குத்துரு, பச்சி போட்டு குத்துரு.
ஆனா
அதாவது பத்து நாள் திரும்ப
பார்க்கல, உன்னை பார்க்கல. அதனால
உன்னை பார்க்கணும் ஓட்டோடு ஓடி வந்து பாரு.
எனக்கு நான் வரிச்சா இருக்கு.
குடிக்க தனிமடா ஓட.
வீட்டுல ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது.
தண்ணி இல்லையா? தண்ணியால வந்த சம்சாரி நேரம்
சைலன்ஸ்.
நான் குடும்பம் நான் தெரியாத குடும்பம்
வீட்டில் வந்து உப்பும் தண்ணியும்
ரெண்டும் குறையக்கூடாது. அப்படி தீர்ந்து போச்சுன்னா அது வீடு அல்ல, பின்னால் சுடு சுடுகாடு சொல்லுவாங்க. தாய் குலங்களே உங்களை சொல்ல மாருமா?
வீட்டில் உப்பு தண்ணியும் இருக்கும்போதே எடுத்து வச்சுக்கணுமா.
அப்படி தீர்ந்து போச்சுன்னா அந்த குடும்பம் செல்வமா இருக்காதா? ஏழுமே ஆகிட்டு தான் போவாமா. அதனால
உப்பு இருக்கும்போது வாங்கி வச்சுக்கணும், தண்ணி இருக்கும்போது எடுத்து வச்சுக்கணும். தண்ணி கூட புது தண்ணி எடுத்து வச்சிருந்தா பழைய தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க.
ஏன்னா பழைய தண்ணி இருந்தா ஆகாதா?
ம் ஏழு நாளைக்கு வச்சுன்னு கூட்டுறா நீ.
அதனால மனோ அதை பார்த்தேன் குளக்கரை
ஏம்பா தண்ணி எல்லா தண்ணியும் ஒன்று
குளக்கரை சென்று தண்ணி ஓடு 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 ஓடு.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
உலகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேக்குதா பைங்கிளி? ஏதோ நிலவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என் போன மனசுதான் கண்டபடி தவிக்குது.
ஒத்த வழி என் வழிதானே மாமா. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
என்னுடைய காதலர் தாகத்தில் ஒதுக்கி விட்டார். குளக்கரைய வெகு தொலைவில் இருக்கிறது. குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து வர வேண்டும் என்றால் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் சென்றால் போவதும் தெரியாது, வருவதும் தெரியாது. ஆடி பாடிக்கொண்டு புறப்படலாமே. நதி ஓரோ நதி ஓரோ நானை ஒன்று நாணம் கொண்டு
நானும் ஆனந்தம் என் சொல்லே.
நதி ஓரோ நதி ஓரோ நானை ஒன்று நாணம் கொண்டு நானும் ஆனந்தம்.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே.
பூவே பொழுது கொஞ்சி வரும்.